ஸ்டாலின் அவர்களே, நாங்கள் வேண்டுகோளாக வைக்கிறோம். ஏன் தை பிறந்தால் வழிபிறக்கும் தமிழனுடைய திருநாள் தை பண்டிகையின் போது தை பண்டிகை கொண்டாடுகின்ற விதமாக ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஐந்தாயிரம் ரூபாய் வழங்குங்கள். மக்களுக்கு மகிழ்ச்சி ஊட்டுகின்ற விதமாக இந்த தை பண்டிகை மகிழ்ச்சிகரமாக கொண்டாடுகின்ற விதமாக ஒரு ஐயாயிரம் ரூபாய் நீங்கள் வழங்க வேண்டும். திமுக பொறுத்த வரைக்கும் சொந்த பலமுள்ள கட்சி, சொந்த பலம் வாய்ந்த கட்சி. திமுக பொறுத்த வரைக்கும் மக்கள் பலம் இழந்த கட்சி. அதனால்தான் எப்பொழுது பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுகிறார், கூட்டணி வலிமையான கூட்டணி, எங்கள் கூட்டணி வலிமையான கூட்டணி. இவர் கட்சியை பத்தி நம்பி நிக்கல.